ஹேய் பிரண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? புது வருஷத்துல போட்ட ரெசல்யூஷன் எல்லாம் ஃபர்ஸ்ட் 2 மாசத்திலேயே 80% பேருக்கு ஃபெயில் ஆயிடும்னு உங்களுக்கு தெரியுமா? சக்சஸ்ஃபுல் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நானும் ஒரு காலத்துல எந்த இலக்கையும் அடைய முடியாம திண்டாடிட்டே இருந்தேன். ஆனா சக்சஸ் ஆகாதவங்க பண்ற இந்த 7 பழக்கத்தை பத்தி எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோல சக்சஸ் ஆகாதவங்க பண்ற பழக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நல்லது மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம சக்சஸ் saboteur பண்ற 7 பழக்கத்தை பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இந்த பழக்கத்தை புரிஞ்சுக்கிட்டா அவங்கள தவிர்த்து நம்மளை நாமே சக்சஸ் பாதைக்கு கொண்டு போயிடலாம். 1. Negative self talk. உங்க மண்டைக்குள்ள எப்பவும் நெகட்டிவா பேசிட்டே இருக்கிற ஒரு குட்டி பொம்மை இருக்க மாதிரி உங்களுக்கு எப்பவாச்சும் ஃபீல் ஆகுதா? அதுதான் உங்க இன்னர் saboteur. நீங்க எதுலையும் சரியில்லை, உங்களால எதையும் அச்சீவ் பண்ண முடியாது, வேணா கிவ் அப் பண்ணிடுங்கன்னு எப்பவும் சொல்லிட்டே இருக்கும். இனிமே அந்த குத்தகைதாரரை வெளியேற்றிட்டு கொஞ்சம் பாசிட்டிவான ஆளை போட்டுக்கணும். ஏன்னா தெரியுமா, அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உண்மை இல்லை. நம்ம கம்ஃபர்ட் ஜோனுக்கு வெளியே வராம நம்ம ஃபுல் பொட்டென்ஷியலை ரீச் பண்ணாம இருக்கிறதுக்காக நம்ம மூளை சொல்ற பொய். அடுத்த தடவை அந்த குரல் கேட்டா போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுங்க. நீங்க தான் எங்க பாஸ். அதோட நெகட்டிவிட்டி இனிமே நீங்க கேட்க மாட்டீங்க. அந்த நாத்தம் தாட்ஸ் எல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு என்னால் முடியும், நான் ஸ்ட்ராங், கேப்பபிள், நான் என் இலக்கத்தை அச்சீவ் பண்ணுவேன் மாதிரி பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் போட்டுக்கோங்க. 2, உங்களை கம்பேர் பண்ணுறது. இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா உலகத்தில் நம்மளை நாமே கம்பேர் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸி. பர்ஃபெக்டாக எடிட் பண்ணின ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்மளை லூசர் மாதிரி ஃபீல் பண்ணிப்போம். ஆனால் சோஷியல் மீடியானா ஹைலைட் ரீல் மாதிரி, அதில் யாரும் உண்மையான வாழ்க்கையை காட்ட மாட்டாங்க. எல்லாருக்குமே ப்ராப்ளம்ஸ் இருக்கும், இன்செக்யூரிட்டிஸ் இருக்கும். ஆனால் ஆன்லைனில் நல்ல விஷயத்தை மட்டும்தான் காட்டுவாங்க. அதனால அந்த பர்ஃபெக்ட் ஃபோட்டோஸ் எல்லாம் ஸ்க்ரோல் பண்ணுறதை நிறுத்திட்டு உங்கள் லைஃப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்கள் சாப்டர் 1 அவங்க சாப்டர் 20 கூட கம்பேர் பண்ணாதீங்க. எல்லாரும் அவங்க அவங்க பாத்தில் போயிட்டே இருக்காங்க, நீங்களும் நல்லா தான் போயிட்டு இருக்கீங்க. 3, வீக்னஸில் ஃபோக்கஸ் பண்ணுறது. நம்ம எல்லாருக்குமே வீக்னஸ் இருக்கும். ஆனால் அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அதுவே பெருசாக தெரியும். அதை விட்டுட்டு நம்ம ஸ்ட்ரென்த்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நமக்கு என்னெல்லாம் நல்லா வரும், என்னெல்லாம் பண்ண பிடிக்கும். ஸ்ட்ரென்த்தில் ஃபோக்கஸ் பண்ணால் கான்ஃபிடென்ஸ் வரும், மொமெண்டம் கிடைக்கும், நம்ம மேலே நம்பிக்கை வரும், நம்ம இலக்கத்தை அச்சீவ் பண்ண முடியும்னு நம்புவோம். அப்போ தான் நல்ல ப்ராக்ரஸ் தெரியும். வீக்னஸ் லிஸ்ட்டு எல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம ஆசம்னஸ் லிஸ்ட் போட்டுக்கோங்க. எப்போ வீக்னஸ் பற்றி யோசித்தாலும் நமக்கு நல்லா வர்ற விஷயத்தை நினச்சி பாருங்க. 4, சேலஞ்சஸை அவாய்ட் பண்ணுறது. சேலஞ்சஸ்ன்னா நம்ம பிக்னிக் போயிருக்கோம், அங்கே கொசு தொல்லை பண்ணுற மாதிரி எரிச்சலாக இருக்கும். ஆனால் அதுவும் வாழ்க்கையில் ஒரு பார்ட். நம்ம க்ரோ பண்ணணும், சக்சீட் பண்ணணும்னா கம்ஃபர்ட் ஜோனுக்கு வெளியே வந்து பயத்தை ஃபேஸ் பண்ணணும். சேலஞ்சஸ்ல இருந்து தான் நமக்கு பாடம் கிடைக்கும், ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுவோம், ஸ்ட்ராங்கான ரெசிலியண்ட்டான ஆளாக மாறுவோம்.
அடுத்த தடவை சேலஞ்சு வந்தா ஓடி போயிடாதீங்க. அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்க. க்ரோ பண்ண, லேர்ன் பண்ண ஒரு வாய்ப்பாக நினைங்க. அந்த சேலஞ்சு அதை தாண்டிட்டா அடுத்த லெவல் சக்சஸ் நமக்கு காத்துட்டு இருக்கு. 5, மற்றவங்களை ப்ளேம் பண்ணுறது. நம்மளால ஏதாவது பண்ண முடியலன்னா சட்டுன்னு மற்றவங்க ப்ளேம் பண்ணிடுவோம். நம்ம தப்புக்கு பொறுப்பேற்கிறதுக்கு பதிலாக மற்றவங்க மேலே பழி போடுறது ஈஸி. ஆனால் அது நம்மளை எங்கேயும் கொண்டு போகாது. விக்டிம் மென்டாலிட்டியிலேயே மாட்டிக்கிட்டு தப்புல இருந்து லேர்ன் பண்ணாம ரிலேஷன்ஷிப்ஸை கெடுத்துக்கும். ப்ளேம் கேம் விளையாடுறதை விட்டுட்டு நம்ம ஆக்ஷன்ஸ்க்கு பொறுப்பேற்றுக்கோங்க. ஏதாவது தப்பு நடந்தா நம்ம என்ன பண்ணியிருக்கலாம்னு யோசிங்க. நம்மளால ஏதாவது அச்சீவ் பண்ண முடிஞ்சா நமக்கு நாமே கிரெடிட் கொடுத்துக்கோங்க. 6, நன்றி இல்லாமல் இருக்கிறது. நம்ம எல்லாருமே நிறைய விஷயத்துக்கு நன்றி சொல்லணும். ஆனால் எல்லாத்தையும் சாதாரணமாக நினச்சிப்போம். நம்மக்கிட்ட என்ன இல்லையோ அதை பற்றி யோசிச்சுட்டே இருப்போம். நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை பாராட்ட மாட்டோம். இந்த நெகட்டிவிட்டி, என்டைட்டில்மெண்ட் எல்லாம் நம்மளை ஹாப்பியாக இருக்க விடாது. நல்ல மூமெண்ட்ஸ் என்ஜாய் பண்ண விடாது. சிம்பிள் திங்ஸ்ல ஹாப்பினஸ் கண்டுபிடிக்க விடாது. அதனால எவ்ரிடே கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நமக்கு நன்றி சொல்லணும்னு தோன்ற விஷயத்தை பற்றி கொஞ்ச நேரம் யோசிங்க. ஒரு கப் ஆஃப் காஃபி இருக்கலாம், இல்லை நம்ம ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். கிராட்டிடியூட்ல ஃபோக்கஸ் பண்ணால் நம்ம பெர்ஸ்பெக்டிவ் மாறும். நம்ம லைஃப்பில் இருக்கிற அபண்டன்ஸ் புரிஞ்சுக்குவோம். அதுதான் ஹாப்பினஸ்க்கு உண்மையான வழி. 7, செல்ஃப் கேர் நெக்லெக்ட் பண்ணுறது. நம்ம பிஸி லைஃப்ல நம்மளை நாமே நெக்லெக்ட் பண்ணிடுவோம். வேலை, ஃபேமிலி, சோஷியல் ஆப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் முதல்ல வச்சுட்டு நமக்கு எதுவும் மிச்சம் வைக்க மாட்டோம். ஆனால் செல்ஃப் கேர்னா செல்ஃபிஷ் இல்லை. நம்ம ஃபிசிக்கல், மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம். நல்லா ரெஸ்ட் எடுத்து ஹெல்த்தியாக, ஹாப்பியாக இருந்தாதான் லைஃப்பில் வர்ற சேலஞ்சஸ் ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம செல்ஃப் கேரை முதல்ல வச்சுக்கோங்க. நமக்கு நல்லா ஃபீல் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ்க்கு டைம் அலோகேட் பண்ணுங்க. புக்ஸ் படிக்கலாம், நேச்சரில் வாக் பண்ணலாம், லவ்ட் ஒன்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிட்டு கில்ட்டியாக ஃபீல் பண்ணாதீங்க. நம்மளை நாமே கேர் பண்ணிக்கிறது நம்ம ரைட். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புகிறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீடியோக்கர் லைஃப் அது தவிர்த்து சக்ஸஸ்ஃபுல் லைஃப் வாழணும்னா அன்சக்ஸஸ்ஃபுல் ஹேபிட்ஸ் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு சக்ஸஸ்ஃபுல் ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் நினச்சா எதையும் அச்சீவ் பண்ண முடியும். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.